தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சங்க கவிதைகளை வாசிக்கிற ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு ஒரு விதமான புது அனுபவம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அந்த கவிதைகள் நமக்குள்ளே உணர்த்துகிற அந்த கிளர்ச்சி, அந்த அன்பு எப்பயுமே நீங்காது அப்படின்னு நான் பார்க்குறேன். அந்த அடிப்படையில் குறுந்தொகையில் முதல் பாடல் குறித்து நாம் உரையாடினோம். ரெண்டாவது பாடல் வந்து தலைவன் கூற்று பாடல், துறை வந்து நலம் பாராட்டல், திணை வந்து குறிஞ்சி திணை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அந்த பாடல் இருக்கக்கூடிய கருப்பொருளை வைத்து, ஆனால் இருந்தாலும் அதுக்குள்ளே சில முரண்கள் இருப்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது இந்த பாடல் வாயிலாக. இந்த பாடல் சொல்லக்கூடிய மையம் என்ன அப்படின்னா, இப்போ தலைவன் தலைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது புணர்ச்சிக்கு தொடக்கமாக தலைவிக்கிட்ட சில அன்பு பாராட்ட வேண்டிய தேவை இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம மெய்தொட்டு பயிரல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அது ஒரு விதமான ஒரு தனி பகுதியாக நம்ம பார்க்குறோம். அந்த உடலை தொட்டி பேசு பழகிற பொழுது அந்த அப்படியே அந்த அன்பு எது மூலமாக வரும் அப்படின்னா, அந்த நலம் பாராட்டுதல் மூலமாக தலைவிக்கும் தலைவனுக்குமான ஒரு நெருக்கம் ஏற்படும். அப்போ தலைவனுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகத்தை ஒரு கவிதையாக ஒரு வண்டுவிடம் பேசுவதாக இந்த பாடல் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. என்ன அந்த சந்தேகம் வருது அப்படின்னா, வண்டே, அழகாக அந்த பாடலுடைய முதலே தொடங்கும்போது வண்டே, நீ எப்படிப்பட்ட வண்டு அப்படின்னா அது தும்பிங்கிற வார்த்தை. ஏன்னா தும்பிங்கிற வார்த்தை அற்புதமாக வார்த்தை. பின்னாடி அதுக்கு உரை எழுதும்போது சோமசுந்தரர் அழகாக எழுதுறாரு, ஏன் வந்து தும்பியை தேர்ந்தெடுத்து இவர் இந்த இந்த கவிதையை உருவாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இது உரையாசிரியருடைய இலக்கிய நயமாக நம்ம அதை பார்க்க முடியும். வண்டே, நீ என்ன செய்வ அப்படின்னா, நிறைய பூக்களில் வந்து ஆய்ந்து தான் நீ வந்து தேன் எடுப்ப. உடனே போய் தான் எல்லா வண்டு மாதிரியோ மற்ற குளவிகள் மாதிரியோ நீ செய்கிறதில்ல. நீ ஒவ்வொரு பூக்களையும் ஆய்ந்து தான் அந்த பூக்களிலிருந்து தேன் எடுக்கிற. அப்படி ஆய்ந்து தே தேனெடுக்கக்கூடிய வாழ்க்கை தான் உன்னுடைய வாழ்க்கை. அதனால் நீ என்ன தெரியுமா செய்கிற, நீ போய் அந்த ஒவ்வொரு பூக்களாக தேடுகிற பொழுது அதில் நிறைய வாசனைகளை வந்து நுகர்ந்திருப்ப. நல்ல நறுமணமுடைய பூ எது அப்படின்னு நீ தெரிஞ்சிருப்ப. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தெரியணும், தலைவியோட கூந்தலுடைய அதிலிருந்து வரக்கூடிய அந்த வாசனை, அந்த நறுமணம் வேறு ஏதாவது ஒரு பூக்கள்லேருந்து வந்திருக்கிறத நீ அறிஞ்சிருக்கிறியா? நீ எனக்கிட்ட கொஞ்சம் உண்மையை சொல்லு. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, தலைவன் சொல்கிறான், அப்படி ஒரு நறுமணம் வேறு எந்த பூக்களிலிருந்தும் கிடைத்ததாக நான் அறியவில்லை. அதனால் என்னென்னா, இயற்கையிலேயே பெண்களுடைய கூந்தலுக்கு வந்து, குறிப்பாக தலைவியோட கூந்தல், ஏன்னா தலைவின்னு சொல்லும்போது பொதுவாக நம்ம பார்க்குறோம், தலைவியுடைய கூந்தலுக்கு நறுமணம் உண்டு. ஆனால் அப்படிங்கிற ஒரு வினாவை வந்து வண்டுயிடம் கேட்பதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால தான் அவர் முடியும் போது நிறையவும் உளவோ நீ அறியும் பூவேன்னு அவர் முடிக்கிறார். ஓகே, அப்படி ஏதாவது ஒரு பூவனை வந்து படுகிற ஒருவேளை தும்பி வந்து இதுக்கான பதிலே கொடுக்காது. ஆனால் புனைவாக அப்படி ஒரு கேள்வியை உருவாக்கி இந்த தலைவன் வந்து தலைவியுடைய கூந்தலில் இயற்கையாகவே நறுமணம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லி அவளை நலம் பாராட்டி அந்த புணர்ச்சிக்காக அவரை தயார்படுத்துவதாக சில விஷயமாக நம்ம இதை வந்து நம்ம இந்த பாடலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பாடலுடைய எவ்வளோ அழகாக அந்த பாடல் பாடியிருக்காங்க பாருங்கள். கொங்குதேர் வாழ்க்கை, அதாவது பூந்தாதுகள். ஓகே, கொங்கு என்பது பூந்தாது, பூந்தாதுகளை தேர்ந்தெடுத்து வாழக்கூடிய வாழ்க்கை. அதனால தான் கொங்குதேர் வாழ்க்கை. அஞ்சிறை தும்பி, அழகான சிறகர்களை உடைய தும்பி. தும்பி என்பது இங்கே வண்டு. தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ. ரொம்ப அழகாக அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. நான் விரும்பி கேட்குறேன், ஆனால் அதையும் தாண்டி நீ மகிழ்ந்து சில விஷயங்களை மறைக்காமல் உண்மையை சொல்லுங்கிறாரு. உண்மையை சொல்லு, தயவு செஞ்சு. நான் கேட்குறதுக்காக சொல்லாத. நீ கேட்குறதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன, நான் கேட்டேன்னா அதை விட சிறப்பாக நீ வந்து எனக்கு ஒரு பதிலை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்கு. அதனால தான் விருப்பத்தோடு சொல்லணும் அப்படிங்கிற. காமம் செப்பாது கண்டது அப்படின்னா வாய்மை. இங்கே அதுக்கு உரை எழுதும்போது கண்டது என்பதுக்கு வாய்மை அப்படிங்கிற அந்த பொருளை வந்து சோமசுந்தரன் கொடுக்குறாரு. கண்டது மொழிமோ, உண்மையை சொல்லு. ஏன்னா எவ்வளோ பூக்களை வந்து நான் தேடி தேடி போய் தேன் எடுத்திருப்பேன், எவ்வளோ பார்த்துருப்பேன் உன்னுடைய வாழ்நாளில் அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து வந்து தலைவியை சொல்கிறார் பாருங்க. பயிலியது கெளிய, அவளோட பழகுனதை பின்னாடி ஒரு எளிமையும் என்னோட ஏழு பிறவி. நீங்கள் பொதுவாக சொல்லும்போது ஏழு பிறவின்றாங்க, இதில் வெவ்வேறு உரையாசிரியர் இப்படி கொடுக்கும்போது சொல்கிறாங்க. பயிலியது, அவளோட பழகுனபடி நீண்ட காலம் பழகுன மாதிரியான ஒரு நட்போடு இருக்கவள் என்னுடைய தலைவி அப்படிங்கிற பயிலியது கெளிய நட்பின் மயிலியல், மயில் போன்ற சாயலை உடையவள். செறி எயிற்று அறிவை, அவள் எப்படிப்பட்ட தெரியுமா, நல்ல நெருங்கிய அழகான பற்களை கொண்டவள் அப்படின்னு சொல்கிறார். செறி எயிற்று அறிவை கூந்தலின், இப்போ தான் அந்த பாடலுடைய மையத்துக்கு வராங்க. கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே. ஓகே, நின்னால் அறியப்பட்ட அந்த மலர்களை வச்சு நீ சொல்லு, உண்மையை சொல்லு. உண்மையாகவே அப்படி ஒரு நறுமணம் வீசக்கூடிய மலர் ஏதாவது இருக்கா? எனக்கு தெரிஞ்சு இல்லை நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா பெண்களுக்கு இயற்கையாகவே கூந்தலில் வந்து நறுமணம் வீசக்கூடிய ஒரு கூந்தலாக இருக்குது. ஆனால் உன்னால் இதுக்கு பதில் சொல்ல முடியாது, ஏன்னா அப்படி ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த பாடலை பாடியவர் இறையனார்னு குறிப்பிடுறாங்க. இங்கே தான் நாம் ஒரு சிக்கலை சந்திக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்முடைய பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடற் புராணம் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குது. பரஞ்சோதி முனிவர் அது வந்து வந்து சிவனுடைய அறுபத்தாலு திருவிளையாடல்களை பேசக்கூடிய ஒரு நூல். அந்த நூலில் தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் அப்படின்னு ஒரு ஒரு படலம் இருக்குது, தனி படலம். அந்த பிரிவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இந்த திருவிளையாடற் புராணம் படத்தில் நம்ம பார்த்துருப்போம். அந்த சிவாஜி கணேசனும் நாகேஷ் வந்து தருமியாக நடிச்சிருப்பார், இவர் சோமசுந்தர கடவுளாக நடிச்சிருப்பார். இதுக்கு ஒரு இந்த தருமிக்கு கொடுக்கப்பட்ட பாடல் தான் இந்த பாடல் அப்படின்னு நம்ம அந்த பார்க்குறோம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது குறுந்தொகை வந்து ஒருவேளை தூக்குற பொழுது இடைக்காலத்தில் எடுத்துக்கொண்ட பாடலை வந்து இதில் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டாங்களா அவங்க, இல்லை ஒருவேளை என்னென்னா இங்கேருந்து பாடலை அவங்க எடுத்தாங்களா, இல்லை அங்கேருந்த பாடலை பதிப்பிக்க இருக்கும்போது அந்த பாடலை படி இங்கே இடையில சேர்த்தாங்களாங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. முரண். ஏன்னா இதில் உரையாசிரியரே கடைசியில் இவர் கொடுக்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாடல் சிவபெருமான் நண்பாட்டு புலவனாய் சங்கமேறி தருமி என்னும் அந்தணன் பொருட்டு பாடியது என்னும் வரலாறு ஒன்று வழங்குதலும் அறிக அப்படின்னு கீழே வந்து அடிக்குறிப்பில் அவர் குறிப்பிடுறார். இது ரொம்ப வியப்பாக இருக்குது. இன்னொன்று இது வந்து காட்சிப்படுத்தவும் பட்டிருக்கு. அப்போ குறுந்தொகையில் இருக்கிற பாடலை இந்த திருவிளையாடற் புராணம் சார்ந்த கதைக்கு பயன்படுத்திட்டாங்களா, இல்லை ஒருவேளை நான் பதிப்பிக்கிறப்ப அங்கே பாடப்பட்ட பொருளை இங்கே சேர்த்து, ஏன்னா இறையனாருங்கிறது இது வந்து கடவுளால் உருவாக்கப்பட்ட பாடல் அப்படிங்கிறது ஒரு முரணாக இருக்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது என்னென்னா, இது வந்து ஒரு பாண்டிய மன்னன் வந்து தன்னுடைய அவருக்கு எழுந்த கேள்வியாக பார்க்குறோம். ஏன்னா இவர் வந்து மீனாட்சி அம்மனுக்காக, குறிப்பாக சோமசுந்தர கடவுளுக்காக நந்தவனத்தில் கடவுளுக்கு மாலை செலுத்துவதற்காக ஒரு நந்தவனத்தை அமைக்கிறார். அது வந்து செண்பக மலர் தோட்டம்ங்கிறாங்க. அதனால தான் செண்பக பாண்டியன் அவருக்கு ஒரு பேரே. இந்த மாதிரியான நந்தவனத்தில் பூக்கள் அமைச்சு மாலையை கொண்டு போய் அந்த கடவுளுக்கு அளித்ததாக இந்த கதையை வந்து அவங்க வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ தான் அவர் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பாண்டிய மன்னன் தன்னுடைய துணைவியரோடு இருக்கும்போது ஒரு நறுமணம் வீசுகிறதாகவும் இந்த கதை சொல்லுது. அப்போ தான் அவருக்கு ஒரு கேள்வி எழுகுது, உண்மையாகவே இந்த மனம் வந்து என்னுடைய துணைவியாருடைய கூந்தல்லிருந்து வருதா, இல்லை இங்கே இருக்கிற பூந்தோட்டங்கள்லேருந்து வருகுதான்னு ஒரு சந்தேகம் வந்துடுறது. இதை வந்து அவருடைய துணைவியார்கிட்ட கேட்டதாகவும் அவங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் சந்தேகத்தை எப்பயுமே வச்சுக்கூடாது, தீர்த்துக்கங்க, நீங்கள் தான் ஒரு பெரிய மன்னனாச்சு, உங்கள் புலவர்களை வச்சு நீங்கள் ஆய்வு நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கங்கன்றாங்க. அப்போ தான் வந்து அவர் பொற்கிளி பரிசை வந்து அறிவிக்கிறார். அப்போ பொற்கிளி பரிசை அறிவிக்கிறப்ப தருமிக்கு இந்த செய்தி போய் அவர் வந்து ஒரு யாரும் ஆதரவற்ற ஒரு ஆளாக இருக்கிறார். அவருக்கு குடும்பம் தனியாக கிடையாது. உடனே இவர் வந்து ஒரு சிவபக்தர் தருமி. அங்கே நீங்கள் அது நம்ம சினிமாலே நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அப்போ தருமி வந்து தருமிக்கு உதவி செய்வதற்காக இந்த பாடலை ஓலைச்சுவடல் எழுதி கடவுள் கொடுப்பதாகவும் அதை கொண்டே அவர் பாடுறார். பாடும்போது அங்கே இருக்கிற நக்கீரர் என்ற புலவர் வந்துக்கு ஒரு அவர் நிறுத்துறார். இல்லைங்க, இதில் ஒரு குற்றம் இருக்குது. என்னென்னா சொற்களில் எந்த குற்றம் கிடையாது, பொருளில் குற்றம் இருக்குன்னு அவர் சொல்கிறார். அப்போ பொருளில் என்னடா குற்றம் அப்படின்னா, இல்லை இயற்கையாகவே மனம் கிடையாது அப்படின்னு மறுக்கிறார். உடனே பரிசு பொருள் நிறுத்தப்படுது. திரும்பி தருமி அந்த கடவுளை நோக்கி போகிறாரு. அவர் புலவர் வடிவத்தில் இங்கே வர்றாரு. வந்தது கடவுளேன்னு எல்லாருக்கும் அந்த அவையில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சாலும் நக்கீரர் வந்து அதில் ரொம்ப தெளிவாக இருக்கார் தன்னுடைய கருத்தில். எப்படிங்க அது சாத்தியம் கிடையவே கிடையாது. உடனே அவர் கடவுள் வந்து தெய்வ பெண்களுக்கும் இதே தானா, தேவலோக பெண்களுக்கும் இதே தானு கேட்குறாரு. அவங்களுக்கும் அதே தான் அப்படின்னு சொன்னோன்னா அவர் நெற்றி கண்ணால் அவர் அப்புறம் கேட்குறார், நெற்றி கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, நீ கடவுளே இருந்தால் கூட அந்த பாடலில் கவிதையில் பொருள் குற்றம் இருக்குங்கிறது உண்மைதான் அப்படின்னு அவர் மறுத்து பேசுகிறார். உடனே கோபமடைந்து நெற்றி கண்ணால் அவரை அழிச்சிட்டாரு. அவர் போய் அப்படியே தூக்கி போட்டு அந்த குளத்தில் விழுந்துட்டார்.
அந்த கோயிலில் இருக்கிற குளத்தில் அப்படின்னு அந்த கதையை வந்து அவங்க எழுதுகிறாங்க. இருந்தாலும் இந்த பாடலுங்கிறது அங்கிருந்து உருவாக்கப்படல. இதில் நயம் எழுதும்போது அவர் அழகாக எழுதுகிறாரு சோமசுந்தரர் வந்து, இவள் கூந்தல் போன்று இனிது மமல் இனிது மனம் வீசக்கூடிய மலர் இதுவரைக்கும் யான் அறிந்திலேன். இது இது என்னன்னா ஒரு கால் பூத்தேறும் வாழ்வுடைய நீ அறிந்தது உண்டா அப்படிங்கிறதான் இங்கே பாடலுடைய மையமே. அப்போ அவர் என்ன இந்த தலைவன் வாயிலாக இறையனார் என்ன சொல்கிறார் இந்த பாடல் வழியாக அப்படின்னா, அப்படி ஒரு நறுமணம் வீசக்கூடிய பூக்களை கிடையாதுன்னு சொல்கிறார். அப்போ இங்கே யாருக்கு அப்படின்னா தலைவியுடைய நலம் பாராட்டுவதற்காக இந்த வார்த்தைகளை வந்து இறையனார் குறிப்பிடுவதாக நம்ம இதில் பார்க்குறோம். அதனால தான் அதனால தான் அந்த வார்த்தை அழகான வார்த்தை, கொங்குதேர் வாழ்க்கை தும்பி. ஏன் அந்த அந்த இடத்த அந்த வார்த்தையை எதுக்காக போட்டாங்கிறத இங்கே ஒரு உரையாசிரியர் குறிப்பிட்டார் பாருங்க. ஊந்தேர் வாழ்க்கையுடைய பறவைகளினும் சிறந்தன என முகமன் கூறுவான், கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுர தும்பி என்றான். தும்பி வண்டினத்து சிறந்தது அப்படின்னு அதில் குறிப்பிடுறார். அதனால தான் நான் வந்து தும்பியை எடுத்து நான் இதை பாடலாக கொண்டு வந்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இதில் முக்கியமான விஷயமா இருக்குது. இன்னொரு விஷயம் கேட்குறாரு, காமம் செப்புதல் அப்படிங்கிறதுக்கு அழகாக ஒரு பொருள் சொல்கிறார். வினாவிற்கு நேரிய விடை கூறாது வினவுவார் மகிழும்படி. அதுக்கு நேரடியான பதில் சொல்லாமல், விடை சொல்லாமல், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் கேட்குறவங்க மனம் மகிழும்படி அவர் விரும்புவதறிந்து கூறுவதனால் அதுக்கு பேர் காமம் செப்புதல் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப அழகான வார்த்தையாக இருக்குது பாருங்கள். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு வந்து நீ வந்து விடை கூறலாம். அந்த விடையை வந்து சரியான விடை கூறுவதில் கூட விருப்பப்பட்டு சொல்கிறதுல ஒரு விஷயம் இருக்குது. அப்போ கேட்குறவங்களுக்கு இன்னும் மனம் மகிழ்ச்சி அடையும். அதனால் நீ சொல்லு, அதுக்கு தான் காமல் காமம் செப்பல் அப்படிங்கிற வார்த்தையை இது பயன்படுத்திருக்கிறார் ரொம்ப. அதனால தான் காமம் செப்பாது கண்டது மொழிமோ அப்படின்னு குறிப்பிடுறார். இது ஒரு சிறந்த ஒரு நயமாக நம்ம பார்க்குறோம். அப்புறம் நச்சினார்க்கினியர் வந்து இதுக்கு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. ஏன்னா நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தொல்காப்பிய பொருளதிகாரத்திற்கு சான்று பாடல்களாக இதை நிறைய பயன்படுத்தியிருப்பாங்க உரையாசிரியர்கள். குறுந்தொகை அதில் களவியல் பத்தாவது நூற்பாவுக்கு நச்சினார்க்கினியர் இந்த பாடலை வந்து பயன்படுத்திருக்கிறார் அப்படின்னு உரையாசிரியர் வந்து இதில் வந்து குறிப்பிடுறார். ஓகேவா? இன்னும் இன்னொரு இதில் முக்கியமான விஷயம் இருக்குது. ஒருவேளை அந்த வண்டு விடையே சொல்லாமல் இருந்தாலும் விடை கூறுவது போன்று இந்த பாடலை அமைப்பது அப்படிங்கிறது ஒரு புலனறி வழக்கமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் உரையாசிரியர் வந்து இதை குறிப்பிட்டிருக்கிறார். கடைசியில் வந்து இது தருமிக்குடிய பாடல். அதுவும் இங்கே அறிவே என்பது பருவம் கிடையாது, அவள் தலைவி என்று பொருள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சோமசுந்தரர் வந்து உரையில் குறிப்பிடுறார். பாடலை திரும்ப முறை வாசிக்கிறேன் பாருங்கள். இப்போ உங்கள் மனசில் பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ, பயிலியது கெழீஇய நட்பின் மயிலியல் செறி எயிற்று அரிவை கூந்தலின் நறியவும் உளவோ நீ அறியும் பூவே. இதான் அந்த பாடல். ரொம்ப அழகாக இப்போ நம்ம மனசில் பதிஞ்சிருக்கிறேன். ஆனால் இந்த பாடல் பற்றி நமக்கு நிறைய கருத்துக்கள், முரண்கள் எல்லாம் இருந்தாலும் இந்த பாடல் வந்து ஒரு சுவாரஸ்யத்துக்காக சில விஷயங்களை பேசுகிறோம். இதில் ஆய்வு அப்படிங்கிறத கருதி க கவிதையில் ஒரு உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம பார்க்குறோம், கருத்து தாண்டி. அதை தான் இப்போ நம்ம வந்து திறனாய்வு சார்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அப்படியான இந்த பாடல் வந்து ஒரு முக்கியமான குறுந்தொகை பாடலாக பார்க்குறோம். இந்த பாடலை படிங்க, இந்த பாடலை சேருங்க. இனிமே வந்து நம்ம இந்த பாடல் வாயிலாக உண்மையாகவே குறிப்பாக இங்கே தலைவின்னு சொல்லிருக்கிறார். பொதுவாக பெண்களுக்கு வந்து இயற்கையிலே கூந்தலில் வந்து நறுமணம் இருக்கிறதா இல்லை நறுமணம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அவர் முன் வச்சிருக்கிறாரு. இங்கே பாடலில் வந்து இருக்குங்கிறாங்க, இருக்கா இல்லையாங்கிறத நம்ம திரும்ப தேடுவோம். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு குறுந்தொகை பாடலில் சந்திப்போம். பாடல் எண் இரண்டு, தலைவன் கூற்று, துறையின் நலம் பாராட்டல் துறை, பாடியவர் இறையனார். நன்றி, வணக்கம்.